கொஞ்சம் உடம்பு முடியலை, மழை பெய்யுதுல, அதனால கொஞ்சம் எனக்கு பிரச்சனை இருக்குது பார்த்துக்கங்க.
வாளியை வச்சு கழுவுப்பா.
அது என்ன பிரச்சனைன்னு சொல்ல விரும்பலை. எங்கள் வீட்டில் பாருங்கள், நண்டு சிண்டு எல்லாம் எனக்கு உதவி பண்ணுறேன்னு பாத்திரத்தை விளக்கிட்டு கிடக்கு. இங்கே பாருங்கள், காட்டுறேன். சிங்கில் பாத்திரம் விளக்குறதுக்கு பிடிக்கலையா, வெளியில் போட்டு எல்லாரும் எப்படி விளக்குறாங்க பாருங்க.
என்ன அதெல்லாம் கழுவோம்.
இந்த பாத்திரத்தை விளக்குறது தானே.
நண்டு நண்டு என்ன பண்ணுது? நண்டு நீ என்ன பண்ணுற? இவ்வளோ பெரிய டப்பா போட்டு உக்காந்து இதை விளக்கி வைக்கிறியா? ஆஹா சீமாப்பா வேணாம் சீமாப்பா, நான் விளக்கிக்கிறேன்.
நாங்கள் விளக்கி போட்டுருவோம். டிவி பார்க்க மாட்டோம் இனிமேல். வந்தவொடனே ஹோம்ஒர்க் எழுதுவோம். இப்படியே வேலையை பார்த்துட்டு நாங்கள் வாட்டுக்கு சோறை சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம்.
அலசிட்டியா?
உங்களுக்கெல்லாம் அஞ்சு நிமிஷம்
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அன்பான அழகான குடும்பம் உண்டு.
குடுல.
என் சீமானை பாருங்க, பாத்திரம். இதுதான் என் சீமானோட ஃபோனு. பார்த்தீங்களா? இந்த இது நியூ இயருக்கு ஃபோன் வாங்கி கொடுங்க சீமாப்பா, ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுக்குவோம்.
இந்த இருக்குல்ல
நான்
நண்டே நண்டு பாருங்க எப்படி விளக்குதுன்னு. குண்டான் நனைஞ்சிராத நண்டு. எங்கள் குடும்பத்தை உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க. ஏன்னு கேளுங்களேன், உடம்பு முடியாத பொண்டாட்டியை பார்த்துக்கிற புருஷன் தான் ரொம்ப நல்ல புருஷன் நான் நினைப்பேன்.
தட்டு எடுத்துட்டு தங்கச்சிக்கு விளக்கட்டை.
என்ன சொல்கிறீங்க? அது மாதிரி தான் என் பிள்ளைங்க கூட எனக்கு உதவி பண்ணுது. அதுக்கு வேலை பார்க்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது உண்மையிலேயே.
அதுக்கெல்லாம் பார்க்காத சார்.
ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நே தண்ணியில் ரொம்ப அதிகம் இது பண்ணக்கூடாதுன்றாங்க டாக்டர்.
இந்த இருக்கா.
கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது.